Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்காக உயிரை கொடுத்து காப்பாற்றுறாரு. ஸோ அப்படி ரம்யாவுக்கு என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவுக்கு நிறைய பிஸ்னஸ் எதிரி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுக்கு பிஸ்னஸ் எதிரிகள்லாம் இருந்து ஆகணும். ஏன்னா அவங்களுடைய திமிரு அகம்பாவத்துக்கெல்லாம் நிறையவே எதிரிகள் இருப்பாங்க. ஸோ அப்படி ரம்யாவுக்கு இருந்த ஒரு எதிரி வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவை ஆன் ஸ்பாட் ஃபேக்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா போட்டு தள்ளுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்த கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஓடிட்டு ஒரு ஒருத்தன் ரம்யாவை கத்தியால் குத்த வரும்போது கார்த்தி போய் குறுக்கே தடுத்து நிறுத்தி கார்த்தியோட கையில் வந்து பார்த்திங்கன்னா பலமான அடி போட்டுரும். உடனே ரம்யா வந்துட்டு ஈ இவனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுடியை பிடிச்சிருவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவனை போலீஸ் ஸ்டேஷன்லேயே விட்டுருவாங்க. கார்த்திகை கையில் அடிபட்டதுனால டக்குன்னு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியோட கையில் அவங்களோட கர்ச்சிஃபை வச்சு கட்டிட்டு, ஏய் உனக்கு ஒன்றும் ஆகலைல, உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு ஒன்றும் ஆகலை, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மேடம் அப்படின்ற மாதிரி கார்த்தியும் சொல்லிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு உனக்கு ஒன்றும் ஆகலை சீரியஸாக அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க போயிடுவார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி கூட வேலை பார்க்குறவங்கெல்லாம் உனக்கு பயங்கரமான ஆள் தான்ப்பா கார்த்தி, அந்த அம்மாவை நீ எதிர்த்தும் நிற்கிற, அந்த அம்மாவுக்கு ஒன்றுன்னா நீ க உன்னோட உயிரை கொடுத்தும் காப்பாற்றுற, என்னண்ணா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவங்க நம்ம முதலாளினா அவங்க என்னதான் பேசினாலும் வச்சாலும் அவங்களுக்கு ஒன்றுங்கும் போது கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. என்னமோப்பா உன்னோட பெருந்தன்மையான குணம்லாம் யா வேற யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கேபினில் உட்காந்து கார்த்தியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு நம்மளை எதிர்த்தும் நிற்கிறான், ஆனால் நமக்காக ஒன்றுங்கும் போது யோசிக்காமல் இறங்குறான் அப்படின்னு சொல்லி ரம்யா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவன் நல்லவனா இல்லை ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படின்ற மாதிரி தான் ரம்யா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு தட்டிட்டாங்க. ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இருந்துட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு கார்த்திக் கையில் காயத்தை பார்த்தோன்னே என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரம்யா வந்து அவங்க கர்ச்சிஃப் வச்சு கட்டி விட்டாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தீபா பயங்கரமாக கோவம் வந்துட்டு கார்த்திக் சார் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த